ஏங்க seeman அயோத்திதாச பண்டிதர், MC ராஜா இவங்களை பத்தி எல்லாம் பேசுறாருல்ல, நீங்க அதிகமா periyar பத்தி பேசிதான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இவங்க எதனா நமக்காக பண்ணியிருக்காங்களா? நம்ம தமிழ்நாட்டுக்காக, நம்ம இனத்துக்காக எதனா பண்ணியிருக்காங்களா?
இப்போ இவங்க பெரியாருக்கு முன்னாடியே அயோத்திதாசர் எல்லாம் வந்து அவரும் சில கருத்துக்களெல்லாம் சொன்னார். அவர் வந்து திராவிட பாண்டியன் அப்படின்ற ஒரு இதழ் நடத்தினார். அப்புறம் திராவிட மகாஜன சபா அப்படின்னு ஒரு இயக்கத்தையும் நடத்தினார். அவருடைய ஒரிஜினல் பேர் வந்து காத்தவராயன். ஆனால் அவர் வந்து அவருடைய ஆசிரியர் பேர் தான் அயோத்திதாச பண்டிதர். அந்த இதில் இவர் அயோத்திதாசர்னு ஆசிரியர் பேரையே வச்சுக்கிட்டார்.
அவர் மேல இருக்கிற பற்றுனால அவர் அந்த பேரை மாத்திக்கினார்.
அயோத்திதாசர்னு பேரை வச்சுக்கிட்டாரு. இப்போ இவர் seeman வந்து திராவிடத்தை ஒழிக்கிறதுக்காக அயோத்திதாசர், MC ராஜாவெல்லாம் இழுக்கிறார். அவங்களெல்லாம் இருட்டடிப்பு பண்ணிட்டாங்க. periyar மட்டும்தான் பண்ணாரா, periyar மட்டுமே பேசுகிறீங்களே, அவங்கள பற்றி ஏன் பேசலை அப்படின்னா, பெரியாருடைய இயக்கம் வேற, அவர்களுடைய இயக்கமெல்லாம் வேற. அயோத்திதாசர் வந்து அவர் தனியாக நடத்தினார். ஆனால் அவருடைய கருத்துக்கள் எல்லாம் வந்து குழப்பமாக இருக்கு. அவருடைய கருத்துக்களை வந்து மிக தெளிவாக எடுத்து சொல்ல போனால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு தான் அது புத்தக அளவுலேயே இருக்குது. பொதுமக்கள்கிட்ட டெய்லி மேடை போட்டு நம்ம பெரியாரை பற்றி பேசுகிறோம். periyar சொன்ன கருத்துக்கள் தத்துவங்களெல்லாம் என்றைக்கும் உதவும், அது உலகத்துக்கே உதவும் அப்படின்னு உறுதிப்பட நம்ம பேசுகிறோம். நீங்கள் இதெல்லாம் பற்றி பேசுவீங்களா, இதை பற்றி மேடையில் பேசுவீங்களா அப்படின்னெல்லாம் seeman கேட்குறாரு. அவர்கிட்ட இவர் அயோத்திதாச பண்டிதரை ஒரு வாய்க்கு வாய் சொல்கிறாருல்ல, அவர் அயோத்திதாசர் வந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இந்த செய்தி வந்து அயோத்திதாசர் சிந்தனைகள் அப்படின்னு சொல்லி ஞான அலாய்சிஸ் அப்படின்ற ஒரு தொகுத்த ஒரு நூல் இருக்கு. அதில் 1வது தொகுதியில் அயோத்திதாசர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இயல்பாகவே அறிவின்றி தாழ்ந்துள்ள சில வகுப்பாரும் உண்டு அப்படின்னு சொல்றாரு. அதுல சில ஜாதி பேரெல்லாமும் சொல்றாரு. இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவர் சொல்ற அந்த வார்த்தையை பாரு, இயல்பாகவே அறிவின்றி தாழ்ந்துள்ள சில வகுப்பாரும் உண்டு அப்படின்றாரு. அதே நேரத்தில் மேன்மக்களாம் பௌத்தர்களையும் அக்குப்பையில் சேர்த்து பஞ்சம ஜாதி என்று வகுத்திருக்கின்றார்கள் அப்படின்றாரு. இது வந்து அந்த தொகுதி 1வது தொகுதியில் 97ஆம் பக்கத்தில் இருக்கிற முக்கியமான வார்த்தைங்க. இப்போ seeman வந்து இந்த வார்த்தைகளை இதை இந்த பக்கத்தில் இருக்கு, நம்ம கோடு போட்டு காட்டியிருக்கோம். இந்த வார்த்தைகளை மேடையில் பேசுவாரா? அதில் சில ஜாதி பேரெல்லாமும் போட்டு இருக்கு. இதே மாதிரி தான் போன முறை ஈரோடு சட்டசபை இடைத்தேர்தலில் 2023ஆம் வருஷம் இவர் அந்த மாதிரி வார்த்தையை பேசி தான் பெரிய பிரச்சனையாச்சு. ஒரு சார் மக்களை வந்து இழிவாக பேசி அவர்களை வந்தேரிகள், இவன் வழக்கமாக சொல்கிற மாதிரி வந்தேரி வந்தேரின்னு இதை சொல்லி சிக்கலாச்சு. இப்போ இவர் பேசுகிறத நீ மேடையில் பேசு, நாம் சவால் விடுறோம். நீ அயோத்திதாச பண்டிதர் தான் பெரிய தலைவர்ன்ற ஒன்று. இவர் இதை மாதிரியும் பேசியிருக்கிறாரு. அவர் திராவிட பாண்டியன்ற இதழையும் நடத்தியிருக்கிறாரு. திராவிட மகாஜன சபை அப்படின்ற ஒரு சங்கத்தையும் நடத்தியிருக்கிறாரு. இது ரெண்டுத்துலையுமே திராவிட வருது. இதை எப்படி தவிர்த்துருவ? நீ வந்து அயோத்திதாஸ் பண்டிதரை நீ பிரச்சாரம் பண்ணு, இதை தவிர்த்துட்டு உன்னால் பண்ண முடியுமா? அப்போ அவங்க சொல்கிற திராவிடம் என்ன? திராவிடம் எங்கே இருக்குது? திராவிடம்னா என்னன்னு கேள்வி கேட்குறல்ல, போய் அயோத்திதாச பண்டிதரை கேளு, அவர் விளக்கம் சொல்லுவார். அதை விட்டுட்டு சும்மா இங்கே வந்து பெரியாரும் திராவிடமும் தான் உனக்கு கசக்குதா, அயோத்திதாச பண்டிதர் சொல்கிற திராவிடம் இனிக்குதா அப்படின்னு நம்ம கேட்குறோம்.
சரி, MC ராஜாவை பத்தி என்ன விவரம் சொல்லுங்க.
MC ராஜான்றவர் வந்து மயிலை சின்னத்தம்பி ராஜா, மயிலை சின்னத்தம்பின்றவருக்கு மகன் ராஜான்றவர்.
ம்.
அவரு எம்பியாக இருந்திருக்கிறாரு, பல பட்டங்கள் பெற்றவர், படித்த அறிஞர் தான் அவரும். மனு தர்மத்தை கொளுத்துனவர், காட்பாடியில் மனு தர்மத்தை கொளுத்துனவர் அவர். அம்பேத்கர் கொளுத்துறதுக்கு 5 நாள் முன்னாடியே இவர் இங்கே காட்பாடியில் கொளுத்துனார். அதுக்கு 10 நாள் முன்னாடியே குடியாத்தத்தில் கொளுத்துனாங்க மனு தர்மத்தை.
ம். ம்.
அந்த மாதிரி வரலாற்று தொடர்ச்சி இருக்குது அந்த நிகழ்ச்சிக்கு. மனு தர்மம் முதல் முதல் கொளுத்தப்படுறதுக்கு ஒரு தொடர்ச்சி இருக்குது. அது விவரமாக வேற சமயத்தில் பேசலாம். அவர் புறக்கணிச்சிட்டாங்க, அவரை பற்றி மறைச்சிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. உண்மையில் நாம் எல்லாருமே MC ராஜாவுடைய எழுத்துக்களை படிச்சிருக்கிறோம்.
ம்.
தமிழ்நாடு அரசு பாடநூல் நிறுவனத்தில் MC ராஜாவுடைய எழுத்துக்களை பாடமாக வச்சிருக்கிறாங்க.
ம்.
இது எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அவர் எழுத்தை மறைக்கல, அவர் எழுத்தை வெளிப்படையாக தமிழ்நாடு அரசு இந்த திராவிட ஆட்சியில் அவருடைய எழுத்துக்கள் இன்னமும் பாடமாக இருக்குது.
ம்.
அப்படின்னா எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. ஆனால் அவருடைய எழுத்துக்களை என்னன்னு கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க.
ம்.
கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு,
மிட்டாய் வாங்கலாம் கைவீசு, மெதுவாய் திங்கலாம் கைவீசு.
அந்த பாட்டை எழுதினவர் MC ராஜா.
ம்.
நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மேலே ஏறிவா,
மல்லிகைப்பூ கொண்டு வா.
இந்த பாட்டை எழுதினவரும் MC ராஜா தான்.
ம்.
அவரை எங்கே மறைச்சிட்டாங்க? அவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்து அந்த பாடநூலில் இன்னமும் பாட்டாக இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
இருக்கு. நான் படித்த காலத்தில் 50 வருஷத்துக்கு முன்னாடியும் இருந்தது, இப்பவும் இருக்கு. அதில் முக்கியமான ஒரு MC ராஜாவை மறைக்கப்பட்டாருன்றதுக்கான ஒரு காரணத்தை கௌதம சன்னா அப்படின்றவர் சொல்றார். அவர் தான் இந்த ஒரு நூல் ஒன்றுத்த வெளியிட்டதில் அதில் முன்னுரை எழுதியிருக்கிறார். அதாவது தமிழ் மரபு அறக்கட்டளை ஜெர்மனியிலிருந்து ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறாங்க MC ராஜாவை பற்றி. அதில் MC ராஜா எப்போ மறைக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. அதாவது MC ராஜாவும் அம்பேத்கரும் வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அதாவது இந்த இரட்டை வாக்குரிமை என்ற ஒரு பிரச்சனை வந்தது இல்லையா? அதுக்கப்புறம் புனா ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு அதை வந்து வேண்டான்ட்டு காந்தியோட உடன்பாடு ஏற்பட்டது. பிறகு அம்பேத்கரே புனா ஒப்பந்தத்தை கிழித்தெறின்ற ஒரு போராட்டத்தை தன்னுடைய தாழ்த்தப்பட்டோர் ஃபெடரேஷன் மூலமாக நடத்தினார். நான் இந்த ஒப்பந்தம் ஏற்படும் போது MC ராஜாவுக்கு அதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அப்போது அம்பேத்கரோட முரண்பட்டார் MC ராஜா. அப்போ அம்பேத்கருடன் முரண்பட்ட காரணத்தினாலேயே இவ்வளவு பெரிய அறிஞர் வரலாற்றிலிருந்தே புறக்கணிக்கப்படும் அளவிற்கு அவர் மறக்கடிக்கப்பட்டார் அப்படின்னு கௌதம சன்னா எழுதுறார். இந்த நூலினுடைய முன்னுரையில் அதை எழுதியிருக்கிறார்.
இது ஆதாரங்களோடு பேசுகிறோம். ஏன்னா seeman எதை கேட்டாலும் ஆதாரம் கேட்டால் நான் கோர்ட்டில் கொடுக்குறேன், இதை வந்து நாட்டுடைமை ஆக்குங்க. இதெல்லாம் நாட்டுடைமை ஆக்கப்பட்ட நூல் கிடையாது. எது பதிப்பிக்கப்படுதோ அது வந்து பொதுவெளிக்கு வந்துடுது. அது ஆதாரமாக சொல்கிறீங்க. அந்த ஆதாரத்தை சொல்லு. அந்த ஆதாரம் உண்மையிலேயே உண்மையான ஆதாரம் தானா, பொய்யா சித்தரிக்கப்பட்டதா அப்படின்றதெல்லாமும் ஆய்வு பண்ணணும். நீ படித்ததுக்கான ஆதாரத்தை கொடு. இப்போ periyar எந்த ஒரு விஷயத்தையும் சொன்னார் அப்படின்னா குடியரசு, விடுதலை, புரட்சி, ரிவோல்ட்டு இந்த மாதிரியான இதழ்கள்ல இருந்து தான் அவர் பேசுனது ஆதாரமாக கொடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி வந்து நாடார்குலமித்திரன் அப்படின்னு ஒரு இதழ் வந்தது குடியரசு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. அந்த இதழில் பெரியாருடைய செய்திகளெல்லாம் நிறைய போடுவாங்க. இதெல்லாம் தான் ஆதாரம். எவனோ ஒருத்தன் வந்து கற்பனையாக periyar வந்து இந்த மாதிரி சொன்னார், உனக்கு காம நோய் வந்தால் உன் குடும்பத்து பெண்களோட தீர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார்னு கற்பனையாக எழுதுனத வாட்ஸ்அப்பில் பரப்பின உடனே அது உண்மைன்னு நினச்சிக்கிட்டு எழுதிட்டு அப்புறமா ஐயோ இது உண்மை இல்லை போல இருக்குன்னு இப்போ முழிக்கிறான். கேட்டாக்கா நான் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்றான். நீ பப்ளிக்கில் ரிப்போர்ட்டருங்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்றது இதை இங்கேயும் ப்ரொடியூஸ் பண்ணு, கோர்ட்லேயும் ப்ரொடியூஸ் பண்ணு, என்ன யார் வேணான்னு சொல்ல போகிறாங்க? இதுன்னா பெரிய கொலை குற்றத்துக்கான ஆதாரமாக வெறும் கோர்ட்டில் தான் ப்ரொடியூஸ் பண்ணுவேன், இங்கே பட்டாங்க எல்லாம் ஆதாரத்தை கலைச்சிருவாங்க, சாட்சியை கலைச்சிருவாங்கன்றதுக்கு நீ ஆதாரத்தோட பேசணும்.
சாட்சியெல்லாம் கலைச்சிருவாங்க.
அதனால் இது இந்த தலைவர்களை எல்லாம் யாரும் மறைக்கலை. அவங்க சொன்ன கருத்துக்களை நீங்கள் வெளிப்படையாக சொல்லுங்கள். இவங்க வந்து திராவிடர் கழகத்தில் உறுப்பினராக இல்லை, அவங்க வந்து வேற இயக்கத்தை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த இயக்கம் நடத்தின அதில் இருந்த உறுப்பினர்களே தொடர்ந்து அவங்களுடைய தத்துவங்களை வெளியே கொண்டு போகலை. அது அவங்களுடைய தவறு. periyar இயக்கம் ஏன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கணும்? அவசியம் இல்லையே. பெரியாருடைய சிந்தனைகளை சொல்கிறதுக்கே நேரம் பத்தலை. நீ ஏன் அவங்கள மறைக்கிற? அவங்கள நீ நாம் தமிழரில் வெட்டியாக தான் இருக்கிறீங்க. எல்லாம் எல்லாம் வெவ்வேறு வெறும் அதில் பார்த்தோன்னா இந்த சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தின்னு எல்லார் பேர்லேயும் ஏதோ ஒரு பாலியல் புகார்கள் எல்லாம் இருக்குது. அது நிறைய இந்த ட்விட்டர்லேயும் மற்ற ஊடகங்கள்லேயும் வந்துகிட்டு இருக்குது. அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வேலையை செய்யுங்கய்யா. இந்த நூல்களெல்லாம் திரும்ப பதிப்பீங்க, பேசுங்க. அப்படியே வீராவேசமாக மிமிக்ரி பண்ணுறாங்க எல்லாரும் சீமானம் போலவே. அந்த மாதிரி மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டுங்களெல்லாம் அந்த வேலையை விட்டுட்டு ஒரிஜினலாக செய்ய வேண்டிய வேலை நமக்கு அயோத்திதாசர், MC ராஜா, ரெட்டைமலை சீனிவாசன், வள்ளலார், திருவள்ளுவர் இவங்களுடைய செய்திகளை பரப்பணும். அதை செய்யுங்கயான்னு இன்னிலேருந்து கிளம்புங்க, வேலையை செய்யுங்க. கோடிக்கணக்கில் அவங்கன்னா ஏமாற்றி ஏமாற்றி பணத்தை ஆட்டையை போடுறீங்க. இந்த பணத்தெல்லாம் கொஞ்சமாவது இப்படி செலவு பண்ணுங்க. உங்களை யார் வேணான்றாங்க? அதை யாருன்னா தடுக்க முடியுமா? இந்த செய்திகளெல்லாம் நீங்கள் பரப்புனா யாருன்னா வேணான்னு சொல்ல போகிறாங்களா? அதை விட்டுட்டு periyar தான்னா பெரியாரை நாங்கள் பரப்புகிறோம். அவர் பல லட்சம் மைல் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கிறாரு, பல ஆயிரம் மணி நேரம் பேசியிருக்கிறாரு, 54 வருஷம் ஓயாமல் உழைச்சிருக்கிறாரு, நூல்களை வெளியிட்டிருக்கிறாரு, பதிப்பிச்சிருக்கிறாரு, மாநாடு போட்டார், கூட்டம் போட்டார், தெரு தெருவாக சுற்றினார். இவங்க யாராவது அந்த மாதிரி தலைவர்கள் அவ்வளோ உழைப்பு கொடுத்துருந்தா அவங்களும் பெரிய ஆள் ஆயிருப்பாங்க. ஓரளவுக்கு ஒரு சிலர் உழைச்சாங்க, ஒரு சிலர் வெறுமனே எழுதிட்டு போயிட்டாங்க, அதோட நின்றுட்டாங்க. அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
நன்றி.